ஹாய் ஹலோ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெக்சர் டிசைனை எப்படி ஈஸியாக வாலில் மேக் பண்ணுறேன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிர்லா டெக்சர் பட்டின்னு இருக்குங்க. ரெண்டாவது வந்து பிளாஸ்டர் தகடுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி பிளேடு இருக்குங்க. இந்த மாதிரி தான் இதை தான் யூஸ் பண்ணணும் இந்த டிசைனுக்கு. இப்போ ஒரு ஸ்டீல் வேணுங்க, சின்ன கம்பி மாதிரி. இந்த வாலில் தான் மேக் பண்ண போகிறோம். டெக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கிலோ பேக்கில் தான் வரும். உங்களுக்கு 600 ரூபாயிலேருந்து 700 ரூபா இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். டெக்சர் பட்டி 20 கிலோ தான் வரும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பட்டி இப்படி தான் இருக்கும். வெறும் தகடில் அப்ளை பண்ணணும் ஃபுல்லாக. இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணுங்க. அதாவது ஒவ்வொரு இதாக தான் போகணும். ஃபுல்லாக அப்ளை பண்ணினா காஞ்சிரும். ஒரு பிட்டுனா ஒரு பிட்டு செஞ்சுட்டு அடுத்தது போங்க அடுத்த ஏரியாவுக்கு.
ஃபுல்லாக சுத்தணும். அப்போ
ரெண்டாவது வந்து இது மாதிரி அப்ளை பண்ணிட்டு அந்த தகடை வச்சு, இந்த பிளாஸ்டர் தகடை வச்சு ரவுண்டு ஷேப்பில் பண்ணணுங்க. இந்த மாதிரி
வீட்டில் இருக்க பொண்டாட்டி கோவத்தில் இங்கே ஒன்று காமிக்கக்கூடாது.
ரவுண்ட் ஷேப்பில் பண்ணணும். பார்த்தீங்கன்னா இந்த யூ கம்பி, அந்த கம்பி மாதிரி இருக்கிற டைப்பை வச்சு இந்த மாதிரி நம்ம பண்ணணும். நெக்ஸ்ட்டு அந்த தேய்ச்சக்கப்புறம் இந்த மாதிரி கம்பி மாதிரி தேய்ச்சக்கப்புறம் நம்ம திரும்பி அந்த பிளாஸ்டர் தகடை வச்சு திரும்பி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் பண்ணணுங்க. பாருங்கள் என்ன பண்ணுறோன்னு.
அதை இன்னும் கிராஸ் பண்ணணும். அது இன்னும் கொஞ்சம் டேப்பர் பண்ண சொல்லிட்டாங்க.
ஏன்னா அந்த பிசிறு பிசிறாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நெக்ஸ்ட்டு அது இல்லாமல் போயிடும்.
ஆமாம், நான் 40 டிகிரி வந்து ஆங்கிள் வந்து திருப்பணும்.
பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
அது 60 டிகிரி இருக்குது, நம்ம 40 டிகிரி மாற்றணும். 7.1 அது மாற்றிக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
40 டிகிரினா 40 டிகிரினா கிராஸாக இருக்கணும். 60 டிகிரினா கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது. 90 டிகிரினா கொஞ்சம் நேரம் வந்துடும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சொல்ல தெரியாது. இந்த டப்பா சென்டர் வீசுங்க.
பாருங்கள், அந்த பிளாஸ்டர் தகடை வச்சு அப்படியே நீட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்பியும் அந்த ரவுண்ட் ஷேப்பில் பண்ண அந்த கம்பியை வச்சு பண்ணதில் இந்த பிளெயின் தகடை வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி பண்ண இடத்துக்கும் பண்ணாத இடத்துக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. அவ்வளோதான். நீங்கள் ஃபைனல் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி நிறைய டிசைன் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன டிசைன் இருக்குன்னு சொல்கிறேன்.